சித்தர்கள்னா யாரு, அவங்களை ஏன் சித்தர்கள் என்று சொல்றோம், அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆற்றல் இருக்கிறதுங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்ம உடம்புல இருக்கிற மெய், வாய், கண், மூக்கு, உடல் இப்படி ஐந்து புலன்களிலும் ஏற்படும் இன்பங்களை வெறுத்து நன்னெறியில் அவர்கள் கவனத்தை செலுத்தி வாழ்ந்தவர்கள் தான் இந்த சித்தர்கள். சித்தம் நாம நாம் அப்படி இந்த மனசை கட்டுப்படுத்தி வாழ தெரிந்தவங்களை தான் சித்தர்கள் என்று சொல்கிறோம். இந்த மாதிரியான சித்தர்களுக்கு வாழ்றதுக்கு நிலையான ஒரு இடம் கிடையாது. அவங்க ஜீவ சமாதியா இருக்கும் இடத்தை தவிர இதுவரைக்கும் அவங்க வாழ்க்கையில அவங்களுக்குன்னு எதுவுமே வச்சுக்கிட்டதில்லை. ஆட்டமா சக்திகள் என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான சக்திகளை அவங்க பெற்றிருந்தாங்க. இதை எந்த ஒரு சாதாரண மனிதனாலும் பெற முடியாது. இந்த எட்டு விதமான சித்திகள் என்னன்னு சொல்ற அனிமா, மகிமா, இலகிமா, கரிமா, பிராத்தி, பிராகாவியம், ஈசத்துவம், வசித்துவம், இந்த எட்டு சக்திகளை தான் ஆட்டமா சக்திகள் என்று சொல்கிறோம். அனிமா என்னன்னு பார்க்கலாம். அணு என்பது ரொம்ப சின்ன துகள் என்பது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அணுவை விட மிகச் சிறிய உருவத்தில உலவும் ஆற்றலுக்கு தான் அனிமார் என்று சொல்றாங்க. அடுத்து மகிமா, மலைகளை விட மிகப்பெரிய உருவம் எடுத்து அலையும் ஆற்றலுக்கு தான் மகிமான பேர் வச்சிருக்காங்க. சித்தர்கள் நினைச்சாங்கன்னா ஒரு மலையை விட மிகப்பெரிய உருவம் எடுக்க முடியும். அடுத்து இலகிமா, நம்ம உடம்ப கனமே இல்லாம ரொம்ப லேசாக்கி நீரில் மேல் நடக்கிறதுக்கும் காத்து மாதிரி எங்க வேணாலும் பறந்து போறதுக்கும் இந்த இலகிமா பயன்படுகிறது. அடுத்த கரிமா, இந்த கரிமா என்பது நம்ம உடம்பில் உள்ள ஐந்து புலன்களையும் இன்ப துன்பங்களை வெறுத்து எதையும் பற்றியும் கவலைப்படாமல் இருப்பதற்கு பெயர்தான் கர்மா என்று சொல்றாங்க. அடுத்த பிராத்தி, நம்ம எதை விரும்பினாலும் எதை நினைச்சாலும் அதை அடையும் ஆற்றலுக்கு பேர் தான் பிராத்தி என்று சொல்றாங்க. அடுத்து பிராகாமியம், அவங்க நினைச்ச எல்லாத்தையும் அவனை உருவாக்கிடுவாங்க. அப்படி உருவாக்குற ஆற்றலுக்கு பேரு தான் பிராகாமியம் என்று சொல்றார்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது ஈசத்துவம். நம்மளை யாராச்சும் பார்க்கறாங்கன்னா பார்த்ததுமே அவங்களை அறியாமல் நம்மளே வணங்கும்படி தோற்றத்தையும் பொலிமையும் கொடுக்குமா. இதற்கு தான் ஈசத்துவம் என்று சொல்கிறார்கள். அடுத்து வசித்துவம், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் அவங்களோட வசம் படுத்திக்கிடுவாங்களாம். அப்படி கிடைக்கிற ஆற்றலுக்கு தான் வசித்துவம் என்று சொல்கிறார்கள். இது மாதிரி ஆட்டமா சித்திகளை பயன்படுத்தி வாழ்ந்த சித்தர்கள் நூற்றுக்கணக்கில் இருந்திருக்கிறார்கள். ஏன் ஆயிரம் கணக்கான சித்தர்கள் இருந்திருக்காருங்கள் என கூட சொல்லலாம். ஆனால் எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருந்த முதன்மையான சித்தர்களா பதினெட்டு பேரை தான் சொல்கிறோம். சித்தர்களுக்கு இறப்பு என்பது கிடையாது. அட்டமா சித்திகளின் சக்தியால சாகா நிலை பெற்றிருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கூடு விட்டு கூடு பாயும் சக்தி மாதிரி இன்னும் பல அரிய சக்திகளை பயன்படுத்தி வாழ்ந்து இருக்கிறாங்க. இவர்களுக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த முக்காலமே முன்கூட்டியே தெரியுமா? இந்த உலகமும் நம் உடலும் நிலையானது இல்லைன்னு சொல்லி நம்ம இருக்கிற வர அனைத்து உயிர்களுக்கும் இன்புற்று வாழணும்னு மக்களை நல்வழிப்படுத்தி இருக்காங்க. அளவில்லா ஆற்றலை அவர்கள் வைத்திருந்தாலும் அவங்களுக்காக எதையுமே பயன்படுத்தாமல் மக்களுக்காகவே பயன்படுத்துகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மிக தலை சிறந்த மருத்துவராகவும் இருந்திருக்கிறார்கள்.
எந்த ஒரு ஆங்கிலம் மருந்தாலும் குணப்படுத்த முடியாத பல நோய்களை நம்ம சித்தர்கள் சில மூலிகை பயன்படுத்தி குணப்படுத்தி இருக்காங்க. இதை வச்சே அவர்கள் இயற்கையை எவ்வளவு சரியாக பயன்படுத்தி இருக்காங்க என்பதே தெரியப்படுத்துகிறது. அவர்களுடைய சக்திகளை பயன்படுத்தி எந்த மூலிகை பயன்படுத்தினால் என்ன குணமாகும் என்பதை எளிய முறையில கண்டுபிடித்ததுக்கார்கள். அவங்க கண்டுபிடிச்ச எல்லாத்தையுமே காலங்காலத்துக்கும் எல்லாரும் பயன்படுத்தணும்னு சொல்லி நூல்களா பாடல்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்படி கடவுளுக்கு இணையாக வாழ்ந்த சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்து விட்டாலும் நம்ம ஒவ்வொருத்தர் மனசுலையும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது மாதிரி தகவலுக்கு N V story Tamil channel subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.